வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மத்தியானம் நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார். சூரிக்கு இன்னைக்கு, தம்பிக்கு தோசை, முள்ளங்கி சாம்பார். நைட்டு சப்பாத்தி கேத்தம்மா நைட்டு?
தோசை.
தோசையா? ஸோ இன்றைக்கி நம்ம வீட்லேயும் தோசை தான். இன்றைக்கி தோசை இஞ்சி சட்னி பண்ணுவாங்க வீட்டில், அவ்வளோதான். இஞ்சி சட்னி சூரி தரதில்லை. லூஸ் மோஷன் ஆயிடுச்சுன்னா லுங்கிலாம் அதுக்கோசரம் ரொம்ப காரம் ஐட்டம்லாம் ஒன்று தர்றதே இல்லை. முடிச்சுட்டு கீழே போகலாம் வாங்க. காமி அவரே. கேட்குறாங்க. ஓகே, மூணு தான் சுட்டாச்சு. கொண்மை கீழே போகலாம் வாங்க. ஓகே.
Kaya tu.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
Kaya na tu.
Telugu நான் हुई तेला हाथ रतिगम. ஓகே சரி, तू ஆன் கரசியா?
हाँ.
Right, okay. உண்டா சாங்கு சூடாக இருக்கு உடம்பு. கை சில்லுன்னு உடம்பு சூடாக இருக்கு. ஏன் கை சில்லுன்னு இருக்கு? கை தொடு.
பண்ணு ஆன்.
என்ன பண்ணு இந்த?
தட்டு.
தட்டு கவுனியா? சரி, ஓகே, இந்த ஆன் பண்ணு.
நானு.
நான்.
நானு.
நீ ஆன் பண்ணியா?
ஆ.
சரி, ஓகே, வச்சிருவா. பேசுறியா? ஆமாடி முருகா. சாய்ஸ்வரா. இப்போல்லாம் சூரிக்கு வந்து டச் பண்ண தெரிஞ்சு போச்சு. அவன் கை தொட்டா அவனுக்கு ஒரு சந்தோஷம் இல்லை? இது என்னது இது? நான் எடுத்து காமிக்கிறேன்.
தோசை.
சூடாக இருக்கு. இல்லை இல்லை, இது
வெண்டை.
வெண்டைக்காய்.
முள்ளங்கி.
இது பேர் வெண்டைக்காய்.
முள்ளங்கி.
இது பேர் வந்து முருங்கைக்காய்.
முள்ளங்கி. முள்ளங்கி.
முருங்கை எப்படி இருக்கும்?
தப்பு.
முருங்கை எப்படி இருக்கும்?
நீட்டு.
கத்திரிக்காய் எப்படி இருக்கும்?
நீட்டு.
கத்திரிக்காய் அப்படின்னா?
குண்டு.
ஓ, முருங்கைக்காய் நீட்டாக இருக்கும், கத்திரிக்காய் குண்டா இருக்கும். கேரட்டு?
நீட்டு.
ஆப்பிள்?
வட்டம்.
பூசணிக்காய் பெருசாக இருக்கு. எப்படி தெரியும் உனக்கு? எதில் பார்த்த?
டிவி பார்க்க.
சரி, ஓகே. பூசணிக்காய், கேரட்டு?
நீட்டு.
நீட்டாக இருக்கும். வேற என்ன கேட்கலாம்?
அன்னாச்சி பழம்.
அண்ணாச்சி பழம் எப்படி இருக்கும்?
மொட்டு, குண்டு.
ஆ, சரி, ஓகே ஓகே ஓகே. எல்லாம் தெரியும் சூரிக்கு. நான் தான் ஒன்றும் தெரியாது நினச்சேன். எல்லாம் தெரியுது, என்னென்ன பழம் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு தெரியாதான்.
சரி, அப்போ தோசை உங்களுக்கு தரணுமா? முள்ளங்கி தரக்கூடாது, தோசை தரணும். வணக்கம் சொல்லிட்டியா முதல்ல? வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
ஆ.
வணக்கம். அப்பா அம்மா அழகு, நீக்கு அழகு, நீக்கு காபி, நைட்டி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், ஆப்பிள், மப்பழம்,
ஆ. ம். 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 ம்.
சிக்கப்பக்காய், கூக்காய், சிக்கப்பக்காய், முட்டை, தோசை, முட்டை, கொத்தமல்லி,
ஆ. ஆ. ம். ம்.
அவக்காய், மிளகு,
ம். ம்.
வெண்டைக்காய்.
ம். போதுமா சாம்?
அந்த பழம்.
இதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? பிடிங்கி போகும்.
தோசை.
ஒரே இடம் இதெல்லாம் சாப்பிட்டா பிடிங்கி போகும். <laughs> சரி, இந்தா.
இந்தங்க தோந்துங்க வாங்க.
ஆ, right, okay.
தோந்துங்க வாங்க. அம்பால தோந்துங்க. கண்ட சாமியை தோந்துங்க. முருகா சாமியை தோந்துங்க. சாய்பாபா தோந்துங்க. விநாயகா போட்டி விநாயகா தோந்துங்க. குருஜி தோந்துங்க. தந்தி தந்தி தோந்துங்க. செவண்ட தோந்துங்க. உன்னை தந்திய உன்னை தந்திய
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல். கேரட்.
மிளகு.
முள்ளங்கியா? சரி, ஓகே. இன்றைக்கி கொஞ்சோண்டு தான் இருக்குது சாம்பார். வீட்டில் எதனா சட்னி கிட்னி பண்ணுவாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. மதியானம் முள்ளங்கி சாம்பார் தான்.
பாபா இட்லி கடனு
நீ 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 எல்லாம் சொக்கறேன் கும்மக்கிட்ட செத்த பீட் செத்த. இப்போது சரி, இந்த வீடை நிப்பாட்டிடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சூரி ஊட்டிட்டு பாய்கில் போட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு வெறும் 50 ரூபா சிக்கன்.
நில்லங்க. பாபா நூட்டு காமிஞ்ச
திட்டாதீங்க. ஆ, செக் ஒரு 50 ரூபா சிக்கன் வாங்கிட்டு எவ்வளோ சிம்பிளாக ஒரு சிக்கன் மசாலா பண்ணுறேன்னு பாருங்கள்.
இக்கத்த காமிஞ்ச
ஒன்றுமே கிடையாது. 50 ரூபா சிக்கன் வாங்கி 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா வதக்கிட்டு சிக்கன் அதில் போட்டு கொஞ்சம் வீட்டு குழம்புத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் பிளெயின் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டா ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு chicken gravy, chicken masala ready ஆகிடும். நம்ம கடையில் போனால் 150 ரூபா 200 இருக்கும். நல்லாயிருக்கும், நல்லா இருக்காது. நான் எவ்வளோ குயிக்காக பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டினியூஷன் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ண சொல்லு கொஞ்சம். ஏன் பர்ஸாக இருக்கிற?
18 காடு.
என்ன கார்டு?
18.
18 கார்டு.
18 காடு.
ஆ, இதில் பாருங்கள், என் ஒய்ஃபும் நானும் இருக்கிற ஃபோட்டோ இருக்கும்னு நினைக்கிறேன். வச்சுருக்கேன், கிட்டத்தட்ட 20 வருஷமாக அந்த ஃபோட்டோ வச்சுட்டு இருக்கேன். 20ஆ 30 வருஷமாக அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன்.
మాకున్న
எங்கே இருக்குது?
நான் வந்து 45 கிலோ, எங்கள் ஒய்ஃபு ஒரு 38, 40 கிலோ. அப்படியே கிட்ட இருக்கு பாருங்க. நான் 45, 46 கிலோ தான் அப்போது. எப்படி இருக்கும் பாருங்க, நானும் எங்கள் ஒய்ஃபும். தெரியுதுங்களா? தெரியுதா? 45 கிலோ இருந்தாலும் இப்போ நான் 90 கிலோ, 93 கிலோ இருக்கேன். என் ஒய்ஃப் வந்து அப்போ வந்து ஒரு 40 கிலோக்குள்ளே தான் இருப்பாங்க. இப்போ அவங்க 80 கிலோ இருக்காங்க. 80 கிடையாது. நல்லா அது இருக்கு.
கல்லுக்கு வந்த மக.
இது என் பையன். இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா தான் வச்சுருப்பேன் எப்பவும் நான். எப்படி இருக்கான் பாருங்க. ரெண்டு ஃபோட்டோ கிட்டத்தட்ட. இது வந்து பையன் பிறந்து ஒரு 6 மாதம் எடுத்த ஃபோட்டோ. இது வந்து நான் வந்து ஒரு 24, 25 வயசு இருக்கும். எங்கள் ஒய்ஃபுக்கு 19, 20 வயசு இருக்கும். அப்போது எடுத்த ஃபோட்டோஸ். மலர் நினைவுகள் எப்போவுமே என் பாக்கெட்லேயே இருக்கும். இந்த பர்ஸில் வச்சுக்குவேன் பத்திரமா. ஏன்னா ஊருக்கு இருக்கு போனால் பையனை பார்க்கணும்.
போட்ட முகத்தை.
சரி, அப்போதான் போடு. காரமா?
என்ன?
ம்.
கோக்க கோக்க వంట கோக்க ஜொல் ஒட்ட.
ஆ இந்த சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Wait, wait.
Wait பண்ணுங்க. நான் இந்த கையோட இந்த வீடியோ தனியாக போடவா, சிக்கன் மசாலா இல்லாட்டி இதிலே போடவா, எப்படியா செய்ய?
ஆதாமி.
ஓட விட்டுறது, அவங்க பயந்துட்டு வரான்.
ஆதாமி.
கீழே பயப்பட பயப்பட பயப்பட.
பயம்.
பயம்.
பயம் ஏக்கி.
ஆ, இதை முடிச்சிட்டு எனக்கு ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், பிரதர் நீங்கள் வந்து சிக்கன் வாங்குறப்போ செஸ்ட் பீஸாக வாங்குங்க, செஸ்ட் பீஸில் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, சாப்பிடுங்க சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து லெக் பீஸ் தான் பிடிக்கும். லெக் பீஸு இப்போது ஓகே, செஸ்ட் பீஸ் நான் வாங்கினா கூட லெக் பீஸ்னால் அந்த எலும்பில் இருக்கிற கறியை கச்சி முழுங்கிடுவேன். சில சமயம் அந்த செஸ்ட் பீஸ்லாம் நச்சுக்கு நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். கச்சி துப்போனே தவிர நம்மளால் முழுங்க வராது.
பாபா வட்டம் முக்காடு நுக்காடு தாத்த கொஞ்சம் தோல மீ.
தெல்ல வட்டமியா கொடித கலபுடி இப்போனா தெல்ல கலபுடி.
பின்னா.
ஆ, கலபுடி ಅನ್ನ ಚಿತ್ತನೆ ವಟ್ಟಮು తెల్లసిన.
யூரின் பேக் மச்சிட்டியே. நான் பேச அப்பப்போ நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா? இப்போ வந்து
மாத்து, எப்ப மாத்து நான்.
இன்னைக்கு வெயிட் போட்டு பார்த்தேன். வெயிட் போட்டு பார்த்தா 93 கிலோ இருக்கேன். 93.3.
என்ற கால பை மாத்து நான்.
யூரின் பேக் மாற்ற சொன்னேன். ரொம்ப அழுக்காயிடுச்சு, அதை சொல்கிறேன் இல்லையா?
அதான்.
அவனுக்கு சூரியோட சொத்து என்ன தெரியுங்களா? யூரின் பேக் தான் இல்லை. சாப்பிட்ற சாப்பாடை பாதியாக சாப்பிடுவான் பையன். அதான் பாதி பாதியாக பண்ணிட்டேன். ஒரு நாலு தோசை சாப்பிட்டு ரெண்டு தோசை. ஆனால் சிக்கன் நிறைய எடுத்துக்க சொன்னான். இப்போ நான் நீ ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, நீங்கள் சிக்கன் எடுத்துங்க, ஸ்கின்னு வேண்டாம், ஸ்கின் இல்லாமல் சிக்கன் எடுத்துங்க, ரொம்ப நல்லது சொன்னா போல. இப்போ நான் ஸ்கின்னு இல்லாத கேட்டால் கூட இப்படி திரும்பி நான் பேசுறதுக்கு நான் தெரியும், நான் ஃபோன் வச்சுட்டு பேசினே இருப்பேன். ஸ்கின்னோட போட்டோம். இப்போ ஒவ்வொரு ஞாபகம் சொன்னேன், ஸ்கின் இல்லாமல் சிக்கன் தாப்பான்ட்டு. ஒரு 50 ரூபா தாங்க. 50 ரூபா எவ்வளோ வரும்? இன்றைக்கி சிக்கன் வந்து 220 ரூபா, 200, 110 ரூபா, 155 ரூபா, அவ்வளோதான். 55 ரூபா சிக்கன் வாங்கினா வீட்டிலே அழகாக தொக்கு மாதிரி ஹோட்டலில் கூட நல்லா அழகாக பண்ணிடலாம். ஹோட்டல் அஜினோமோட்டோலாம் போடுவாங்க. நம்ம அஜினோமோட்டோலாம் போடாமல் ரொம்ப சிம்பிளாக அழகாக பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவா இல்லை தனியாக ஒரு வீடியோ போடவா தெரியல. சிக்கன் மசாலா இல்லாட்டி இதையும் முடிச்சுட்டு இப்போ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போர் அடிச்சிடணும் உங்களுக்கு. சரி, போடுறேன் இருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
வெயிட்.
வெயிட், நான் ஊட்டிட்டு.
தாத்தா ஃபோன்.
ஃபோனா வருது.
மீட்டோ.
இல்லை, ஃபோன் மெசேஜ், மெசேஜ். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait, wait.